ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜீவா. நீங்கள் இப்போ பார்க்குறது என்னன்னா ஸ்வீட் ஏரியா ஈரோடு. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா சுகர்லெஸ் கோவா வச்சு அதில் சுகர் போட்டு மிக்ஸ் பண்ணி 2 கலர் ஸ்வீட் செய்ய போகிறோம். பால்கோவா ஸ்வீட்டு, ஒன்று கிரீன், ஒன்று சாக்லேட். சரிங்களா? வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் சுகர்லெஸ் கோவா. இது நம்ம எவ்வளோ சுகர் கோவா எடுத்துக்கிறோம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது ஒரு 3.5 கிலோ. சரிங்களா? 3.5 கிலோ கோவா, 3 கிலோ 3 kg sugar. இதுக்கு சுகர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 கிலோ கோவாக்கு 1 கிலோவும் போடலாம், 750ம் போடலாம், 800ம் போடலாம். சரிங்களா? நமக்கு சுகர் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கிட்டா போதும். 1 கிலோ போட்டீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக தெரியும் சுகரு. இது கம்மியாக போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்வீட்னஸ் கொஞ்சம் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நம்ம கம்மியாக தான் போட்டுருக்கோம். சரிங்களா? போட்டு பிற்காடி இந்த கோவாவும் சுகரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம கடாய் அடிக்கும்போது கடாயில் போட்டு கிண்டும்போது கரெக்டாக இருக்கும். நல்லா கச கசன்னு பசஞ்சு எடுத்துக்கணும். சரிங்களா? அவ்வளோதான், அந்த மாதிரி பசஞ்சு எடுத்துக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பு பற்ற வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகடு நம்ம எதுக்கு போட்டுருக்கோம்னா டக்குன்னு கடாயில் வந்து அடி பிடிக்காதனால தான் இந்த தகடு போட்டுருக்கோம். தகடு போட்டீங்கன்னா அடி பிடிக்காது, அவ்வளோ சீக்கிரம் அடி பிடிக்காது. டக்குன்னு எவ்வளோ ஈஸியாக பிடிச்சிடும். கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் டு 30 நிமிஷத்துக்குள்ள ஆகும். சரிங்களா? அதிகமாக சூடு வச்சீங்கன்னா தீஞ்சிரும். லைட்டாக அனல்ல வச்சு கிண்டிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். சரிங்களா? இல்லை சீக்கிரமாக ஆகணும்னு வச்சு அடிச்சிங்கன்னா ஆகாது இந்த வேலை. பாருங்க, இது இப்படி இருக்குது பாருங்க. இது இப்படி இருந்து தண்ணி மாதிரி ஆகி மறுபடியும் இந்த இது மாதிரி ஆகணும். பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கரையுது பாருங்க சர்க்கரை. இன்னும் இது தண்ணி மாதிரி ஆகும். விடாம கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. விட்டோம்னா அடி பிடிச்சிடும், டக்குன்னு அடி பிடிச்சிடும். பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. இதுதான் 50% தான் ஆயிருக்கு, இன்னும் 50% இருக்கு. சரிங்களா? இவ்வாறு கொதிக்குது பாருங்க. இன்னும் நல்லா கொதிக்க விடணும். இன்னொரு 10 நிமிஷம் ஆகுங்க. முழுசா ஃபுல்லா வீடியோ பாருங்க, அப்பதான் தெரியும். பாருங்க, ஓரளவுக்கு கொதிக்குது. ஒரு 70% முடிஞ்சது, இன்னும் 25% இருக்கு. அடி பிடிக்காத கிண்டணும், அதுதான் விஷயமே இதுல. சரிங்களா?
பாருங்க, 90% முடிஞ்சுது. இன்னொரு 10% இருக்கு. நல்லா கொதிக்குது பாருங்க. இன்னொரு 10% இருக்கு. இன்னொரு 15 நிமிஷம் அடிச்சுன்னா கரெக்டா இருக்கும். பாருங்க எந்த அளவுக்கு கொதிக்குது பாருங்க. அடிச்சுட்டே இருக்கணுங்க, விட்டீங்கன்னா அடி பிடிச்சிரும், கறியெல்லாம் ஆயிடும். பாருங்க, இதுலயே ஓரளவுக்கு அடி பிடிக்கிற மாதிரி எப்படி பாருங்க. இப்போ அடிச்சு முடிச்சாச்சு. எந்த அளவுக்கு இருக்குன்னு இதை நம்ம மறுபடியும் நல்லா அடிக்கணும், ஆற வைக்கணும். பாருங்க, இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இது வந்து மறுபடியும் டைட் ஆகணும், சூடு ஆறணும், சரிங்களா? பாருங்க, இந்த ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நல்லா டைட் ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்ம தட்டில் போட்டு தட்ட வேண்டியதான். இதாக கூட லைட்டாக ஆடை ரொம்ப டைட் ஆயிடுச்சுன்னா சுடப்பால் காய வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஆயில், நெய் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம நெய் போடல, பாலை போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ அடுத்து ஆயில் போட்டு மிக்ஸ் பண்ணலாம். நாங்கள் பார்க்கலாம் தட்டில் எப்படி தட்டுறதுன்னு.
நல்லா டைட் ஆகிடுச்சு. நம்ம தட்டில் போட்டு தட்ட வேண்டியதாங்க. லைட்டாக சன்ஃப்ளவர் ஆயில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் ஒட்டாமல் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் தட்டில் தட்ட வேண்டியதுதான். இதுதான் தட்டு. தட்டுக்கு எண்ணெய் போட்டு வச்சுருக்கோம். தட்டில் போட்டு நல்லா தட்டணும். ஒரு வழியாக தட்டிட்டோம் அடுத்த தட்டில். அவ்வளோதான். இது நம்ம கலர் போட வேண்டியதுதான். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், கலர் தட்ட போகிறோம். அவ்வளோதான் பாருங்கள். இதுக்கு நம்ம க்ரீன் கலர் போட போகிறோம். லைட்டாக போட்டால் போதுமானது தான். போட்டு லைட்டாக அந்த சுடப்பால் இருக்குது பார்த்தீங்களா, பாகத்தில் மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். பாலில் கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கணும். பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சாச்சு. லைட்டாக மெல்ட் ஆகணும்.
நல்லா சூடு பண்ணி எடுத்தாச்சு. இதை விட நம்ம நெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நெய் கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம தட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தட்டில் போட்டு மேலே அப்ளை பண்ணிக்கலாம். சூடாக இருக்கும், வெறும் கையில் எடுக்க முடியாது, மிஷினில் தான் எடுத்தாகணும். சேம் இதே தான். அது ஆனால் அடுத்த இன்னொரு தட்டில் போட போகிறது வந்து சாக்லேட் போட்டுருவோம். அது கலர் பதில் சாக்லேட் பவுட்ரு போட போகிறோம், சரிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. இது மேலே லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிட்டு மேலே சும்மா ஒரு தேய்ச்சி விட்டுலாம். சைனிங் தான். அவ்வளோதாங்க. சும்மா அப்படியே இந்த கட்டையை போட்டு சமம் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 5-4 மணி நேரம் சூடாகணும்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதுக்கு மேலே வந்து சில்வர் அடிச்சு கட் பண்ண வேண்டியதான். பாருங்க, ரெண்டு பர்பி ஆறிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் சில்வர் கவர்.
பாருங்க, சூப்பராக இருக்கு. ஃபுல்லாக வீடியோ பாருங்க, அப்பதான் தெரியும். இப்போ இதை நம்ம கட் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கட்டிங் போடலாமா? நல்லா பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம டைமண்ட் கட்டிங் போட்டுக்கலாம். நீட்டாக ஒரு கோடு போட்டு அப்படியே அப்படி திருப்பி அவ்வளோதான். இதுக்கு மேலே சைடாக வச்சு இழுத்தீங்கன்னா டைமண்ட் பீஸ் சூப்பராக வந்துடும். சில பேர் டைமண்ட் பீஸ் எப்படி போகிறதுன்னு தெரியாது. ஓகேங்களா? பாருங்க, லைட்டாக சைடு வைக்கணும், லைட்டாக சைடு, அவ்வளோதான். இது கோடு போட்டீங்கன்னா டைமண்ட் பீஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், டைமண்ட் போட்டாச்சு. சூப்பராக இருக்கு பாருங்க. டைமண்ட் பீஸ் பாருங்க, இந்த பக்கம் பாருங்க. அப்படியே நம்ம தட்டில் எடுத்து அடிக்கலாம்.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஏதாவது டவுட்னா கீழே மென்ஷன் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.